திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சுக்களும் அவருடைய நடவடிக்கைகளும் அவருடைய அவர் எந்த அளவுக்கு தோல்வி பயத்தில் அவரை சூழ்ந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து பாஜகவுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் சாதகமாக இருக்காது, நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் வெல்லும், பாஜக தோல்வியை பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமிக்கைகளை குறிக்கிற மாதிரி நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் அமைஞ்சிருக்கு. அவர் என்ன பேசினார், இந்திய கூட்டணியை பத்தி என்ன பேசினார், எதிர்கட்சிகளை பத்தி என்ன பேசினாரு, எதிர்கட்சிகள் வந்து எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்போடு இருக்குது அப்படிங்கிற குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்களுடைய குழு கூட்டத்தில் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சில் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிக்கு இந்தியா அப்படின்ற ஒரு கூட்டணிக்கு வந்து இந்தியா அப்படிங்கிற பேர் வச்சுட்டாலே ஒன்றும் நடந்துராது. இந்த நான் என் வாழ்க்கையிலே வந்து என் வரலாற்றிலே வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டணி கட்சி வந்து எந்த இலக்குமே இல்லாம கூட்டணி அமைச்சது இதுதான் புதுசா இருக்கு. கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சுட்டாங்க, ஆனா எந்த இலக்குமே இல்லை, எந்த இலக்கை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிற பேரு இந்தியன் முஸ்லீம் லீக் அதுலயும் இந்தியான்ற பேர் இருக்கு, கிழக்கிந்திய கம்பெனி அதுலயும் இந்தியா பேர் இருக்கு, இந்தியன் முகா முஜாஹிதீன் அதுலயும் இந்தியான்ற பேர் இருக்கு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கிறதுலயும் இந்தியா அப்படிங்கிற பேர் இருக்குன்ற மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வாதத்தை வந்து பாஜகவுடைய எம்பிக்கள் கூட்டத்துல திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. அதோடு அவர் நிற்காம இந்த இந்தியா அப்படிங்கிற கூட்டணி வந்து இலக்கு இல்லாம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த இலக்கோட இலக்கை வந்து அச்சீவ் பண்ண முடியாது, நாங்க இந்தியா அப்படிங்கிற நாட்டை வந்து மிகப்பெரிய இடத்துக்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்திருக்கிறோம், அதை மென்மேலும் சொல்லும் கொண்டு போவோம், இந்த எதிர்கட்சிகள் அனைவரும் நிரந்தரமாகவே எதிர்கட்சி வரிசையில உட்காருவதற்கு திட்டம் போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்களை வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாஜகவுடைய எம்பிக்கள் குழு கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு வந்து என்ன எதை காட்டுது அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லையும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, தேர்தல் வல்லுநர்கள் இருப்பாங்க இல்லையா, அரசியல் திறனாய்வாளர்கள், அவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு தோல்வி பயம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. தாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோற்கடிக்கப்படுவோம் பிரதமர் வேட்பாளரா நின்னா, அதுவும் அதை சுற்றி பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு ஒரு ப்ராமினன்ட் ஃபேஸ் கிடையாது. தோ மோடி அவர்களை வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து கைவிட்டுருச்சு. ஏன்னா மோடி அவர்கள் அவர் ப்ராமிஸ் பண்ண மாதிரி எந்த ஒரு ப்ராமிஸையுமே வந்து நிறைவேற்றி காட்டலை. பல்வேறு விதங்களில் அவர் தோல்வி பெற்றிருக்கிறாரு. தேர்தல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவை வந்து பின்னோக்கி எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அனைத்து விதத்திலும் இந்தியா தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்புகள் அப்படிங்கிற நிலவரங்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் அமைப்பை கதிகலங்க வச்சிருக்கு. இதுக்கு மேலேயும் மோடி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நம்ம முன்னிறுத்தினா மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து அவர்களுடைய அமைப்புலையுமே பார்த்தீங்கன்னா எழுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பதவிகள் கொடுக்கக்கூடாது, இருமுறைக்கு மேலே அவங்களுக்கு வந்து ஒரு பதவியில் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான விதிகள்லாம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் வரைக்க மோடி அவர்களுடைய முகத்தை காட்டி ஓட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு நபரை வந்து தேர்தலுக்கு பிந்தைய ரிசல்ட்டை வச்சு பிரதமராக நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் சொல்லுது. ஆனால் மோடி அப்படிங்கிற பிம்பம் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவை இந்திய மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய முகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய முகமா, வளர்ச்சியின் முகமா, ஊழலை வந்து ஒழிச்சிருவாரு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக வந்து மோடியை வந்து கட்டமைச்சு கொண்டு வந்தாங்க. ஆனால் அவர் வந்து பதவியில் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யலை, எதை குறிச்சும் அவர் வாயவே திறக்கலை. அவர்களுடைய கட்சிக்காரர்கள் மிகப்பெரிய ஊழல்களில் ஈடுபடுறாங்க. இந்தியா முழுக்க வந்து பொருளாதார சீர்கேடை அவர் தான் கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாரு. ஜிஎஸ்டியை ஒழுங்காக நடைமுறைப்படுத்தலை, டிமானிட்டைசேஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து சிறு குறு தொழிலாளர்கள்லாம் முடக்கி இருக்கிறாரு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே தோல்வியை பெற்றுட்டு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய எழுச்சி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க முற்போக்கா சிந்திக்கக்கூடிய சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியோட எழுச்சி வந்து அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கு. ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் மிகப்பெரிய வெற்றி பெறுது. அந்த வெற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏன் மோடி அவர்களை வந்து இன்னைக்கு வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகளை மட்டுமே தாக்கி பேச வைக்குது, புலம்ப வைக்குது, உளர வைக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தொடக்க புள்ளி எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்க கர்நாடகா தேர்தலில் தான். ஏன்னா கர்நாடகா தேர்தலில் ஆறு மாதத்துக்கு முன்பதாகவே பார்த்தீங்கன்னா என்டையர் நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கமே கர்நாடகத்தில் நலத்திட்ட உதவிகள் தொடங்கி வைக்கிறதாக இருக்கட்டும், வந்தே பாரத் ரயிலை தர தொடங்கி வைக்கிறதாக இருக்கட்டும், இப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து இருபது மீட்டிங்க்கு மேலே நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒன்றிய அமைச்சர் அவர்களும் கர்நாடகா பெங்களூரில் முகாமிட்டு இருந்தாங்க. எலெக்ஷன் அப்பையும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலை தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, காங்கிரஸ் போன்ற தலைவர்கள் கட்சி அவங்களுடைய கட்சி தலைவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இன்கம் டேக்ஸும் ரைடு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இரண்டு நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோட் ஷோ பெங்களூரு நகரம் முழுக்க ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா திறந்த வெளி காரில் வந்து பூமாலை தூவ ஊர்வலம் போனார் மோடி அவர்கள். பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மோடி அப்படிங்கிற பிம்பம் தான். அந்த பிம்பத்தை வச்சு தான் கர்நாடகாவில் வந்து ஓட்டு கேட்டாங்க. ஆனால் இது அதிகார பலத்தையும் பணபலத்தையும் மீறி காங்கிரஸ் கட்சி வரலாற்று சிறப்புமிக்க மிகப்பெரிய வெற்றியை வந்து கர்நாடகத்தில் பெற்றுச்சு. அந்த தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா அதை வெற்றி பெற்றதை தொடர்ந்து பல இட பல இடங்கள்ல வந்து மோடி வந்து காங்கிரஸ் குடும்பத்தையும் ராகுல் காந்தி அவர்களையும் தனிப்பட்ட முறையில் வழக்கம் போல தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாரு. முதன் முதலாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பாட்னால வந்து எதிர்கட்சிகள் கூட்டம் தொடங்குது. அப்படி தொடங்குறப்பவே பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கும் பாஜக அவர்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துச்சு அந்த கூட்டம். ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய காங்கிரஸாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியும் ஒன்று சேர மாட்டாங்க, கெஜ்ரிவால் ஒன்று சேர மாட்டாங்க, நிதிஷ்குமார் ஒன்று சேர மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் பிரதமர் கனவுல இருக்காங்க, இவங்கெல்லாம் எப்படி ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரர்கள் கேலி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பாட்னால வெற்றிகரமாக முதல் கூட்டம் நடத்தி முடிச்சாங்க. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருபத்தாறு கட்சிகளை கொண்டு கூட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த கூட்டணி, அதாவது எதிர்கட்சிகளுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் கூட்டத்தோட முடிவில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணின்னு கட்சி, அந்த கூட்டணிக்குன்னு ஒரு பேரையே வச்சு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த பேர் தான் பார்த்தீங்கன்னா Indian National Developmental Inclusive Alliance அப்படிங்கிற பேர். அந்த பேர் கூட ராகுல் காந்தி அவர்கள் தான் சஜஸ்ட் பண்ணாரு. அதை வந்து ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும் முன்மொழிந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த பேர் வச்ச நாள் முதற்கொண்டு அதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியையும் மோடி அவர்களையும் பயத்திற்கு, தோல்வி பயத்திற்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னா, ஒன்பது வருடங்கள்ல ஒரு தடவை கூட என்டிஏ கூட்டணியை கூட்டி எந்த ஒரு விஷயத்துக்கும் கூட்டணி கட்சிகளுடைய கலந்து ஆலோசிக்கவே கிடையாது. எந்த ஒரு இடத்துலையும் இது என்டிஏ ஆட்சி அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. இது பாரத் மோடி சர்க்கார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா பிஜேபி சர்க்கார்னு கூட சொல்ல மாட்டாங்க. அப்பேற்பட்ட திமிரிலையும் அகந்தையிலும் இருந்தவங்களை மோடி அவர்கள் வந்து என்டிஏ கட்சி கூட்டணிகளை கூட்டி அந்த கூட்டணியில வந்து ரொம்ப இமோஷனலாலாம் பேசினாருன்னு வெளியில சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சிகள் கூட்டுற அதே நாள்ல அவங்களும் கூட்டம் போட்டாங்க. முப்பத்தெட்டு கட்சிகளை வச்சு நாங்கள் கூட்டம் போட்டோம்னு சொல்றாங்க. அந்த கட்சிகள்ல பல கட்சிகளுக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி கூட கிடையாது. பல பெரிய கட்சிகள் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பிரிச்சு கொண்டு வரப்பட்ட ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவாரெல்லாம் வச்சு அவங்க கூட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் மத்தியில எதிர்கட்சிகளுடைய பெயர், கூட்டணியுடைய பெயர் இந்தியா அப்படிங்கிற பெயர் வந்து பாப்புலராக ஆரம்பிச்சுக்கிட்டே வருது. ஸோ இந்த தருணத்துல தான் மோடி அவர்கள் வந்து திரும்ப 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 அந்த இந்தியா அப்படிங்கிற பேரு குறிச்சும் எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை குறிச்சும் அவருக்கு ஆட்சியில் இருக்கிறதுனால உள்துறையில இருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட்டெல்லாம் கொடுக்கும் இல்லையா, அவர்களுடைய ரிப்போர்ட்டும் சரி, கருத்து கணிப்புகளுடைய ரிப்போர்ட்டும் சரி, ச பொதுவாக இயங்கக்கூடிய வலைதளங்கள் நடத்தக்கூடிய கருத்து கணிப்புகளும் சரி, எல்லாமே மோடி அவர்களுக்கும் பாஜக அவர்களுக்கும் வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டை தான் கொடுக்குது. ராகுல் காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமைக்கும் கொடுக்கக்கூடிய வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பத்தொன்பது சதவீதம், முப்பது சதவீதம், இப்போ ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபது அப்படின்னு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா தந்தி டிவி நடத்தின மிகப்பெரிய கருத்து கணிப்பில் ராகுல் காந்தி அவர்களுக்கு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல ஓட்டு போட்டாங்க. அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு. பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய டைம்ஸ் நவ்வா இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த மான் கி பாத் அப்படிங்கிற ஒரு லோக்பால் அப்படிங்கிற கூடிய ஒரு கருத்து கணிப்பு நிறுவனங்களுமே கூட பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுடைய பாப்புலாரிட்டி ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது, பாஜகவுடைய பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்கிறாங்க. பல்வேறு அடுத்து வரக்கூடிய ஐந்து சட்டமன்ற தேர்தல்கள், ஐந்து மாநில தேர்தல்களையும் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய வெற்றி பெறும், பாரதிய ஜனதா கட்சி வந்து ஐம்பது இடங்களுக்குள்ளாக தள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுமே எதிர்கட்சிகளுடைய கூட்டணி இப்படி ஒற்றுமையாக இதே நிலைமையில பயணிச்சா பாரதிய ஜனதா கட்சி வந்து நூறு இடங்களுக்குள்ளாக தள்ளப்படும், எதிர்கட்சிகள் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து உளறிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.